வணக்கங்க. இந்த வீடியோவில் ஒரு மூணு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு அவங்க அம்மா பக்கத்துல இருந்து அந்த குழந்தைகளோட ஏன் விளையாடணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஏன் விளையாடணும் அப்படிங்கிறத பார்க்கறது மட்டும் இல்லை, எப்படியெல்லாம் விளையாடலாம், என்னென்ன விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்கலாம், எப்படி நீங்கள் கற்றுக் கொடுக்கணும், என்ன மனதோட நீங்கள் அந்த குழந்தைகிட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தர்றேன். ஒரு குழந்தை பருவம் அப்படிங்கிறது எவ்வளோ உற்சாகமான பருவம் இல்லையா? எவ்வளவு சுறுசுறுப்பாக பட்டாம்பூச்சி போல பறந்து திரிகிற ஒரு பருவம். ஆனால் இந்த வீடியோவை பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேங்க. ஒரு பையன் கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு தன்னையே மறந்து போய் இருக்கிறான். கும்பலா கொசு அவனை மொய்யுதுங்க. அதை பற்றி கூட கவலை இல்லாமல் அந்த பையன் செல்ஃபோனில் அப்படி என்னதான் பார்க்குறான்னு எனக்கு தெரியலை. செல்ஃபோன் அப்படிங்கிறது நம்ம குழந்தைகளுடைய அடிப்படையான இயல்பையே மாற்றி அமைச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்னங்க உதாரணம் வேணும்? ஆக சின்னதாக தொடங்குற கொஞ்ச நேரம் செல்ஃபோனில் இருக்கிற குழந்தைகள் தான் வளர்ந்து வளர்ந்து இப்படி அந்த செல்ஃபோனுக்கு அடிமையாகவே மாறி போயிடுறாங்க. ஆக இந்த நிலைக்கு போகாமல் தடுக்கணும் அப்படி சொன்னால் குழந்தைகளது மனசை திசை திருப்பணுங்க. அதாவது குழந்தைகள் கையிலேருந்து செல்ஃபோனை எடுக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தைகளை என்கேஜ் பண்ணுற அளவுக்கு வேற ஏதாவது நம்ம செய்து தானே ஆகணும். ஒன்றை எடுத்தா ஒன்றை கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தாங்க ஒரு அற்புதமான ஒரு யோசனை, குழந்தைகளுக்கு நிறைய விளையாட்டுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. விளையாடும் போது குழந்தைகள் நிறைய கற்றுக்கிறாங்கங்க. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க, கொஞ்சம் கற்றுக்குவாங்க. குழந்தைகளை ஏதாவது படங்களை அல்லது வீடியோக்களை பார்க்க விடுங்க, இன்னும் கொஞ்சம் கற்றுக்குவாங்க. ஆனால் குழந்தைகளை செய்ய விடுங்க, விளையாட விடுங்க, குழந்தைகள் நிறையவே கற்றுக்குவாங்கங்க. இப்போ நாமே கற்பனையாக ஒரு ஆய்வு செய்து பார்க்கலாமே. ஒரு ரெண்டு வயசு குழந்தை கையில் ஒரு செல்ஃபோனை மட்டும் கொடுத்து ஒரு வருஷம் அந்த குழந்தைய படிக்க வைக்கிறீங்க. இன்னொரு ரெண்டு வயசு குழந்தைக்கு ஒரு வருஷம் அவங்க அம்மா பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லி கொடுக்குறாங்கன்னு வைங்க. ஒரு மூணு வயசில் ரெண்டு குழந்தைகளுக்கும் பரீட்சை வச்சா எந்த குழந்தைங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், எந்த குழந்தை நிறைய சொல்லும்? கண்டிப்பாக அந்த அம்மா கையில் வளர்ந்த குழந்தை தாங்க நிறைய பேசும், நிறைய சொல்லும், புதுசு புதுசாக கற்றுருக்கும். ஆக இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு எப்படிங்க நம்ம செல்ஃபோன்கிட்ட நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கையை அடகு வைக்கலாம்? அதனால தான் ஒரு குழந்தைக்கு மூணு வயசு வரைக்கும் வேலைக்கு போகாமல் முழு நேரமாக ஒரு குழந்தையை கவனிக்கிற அம்மா கிடைக்கிறது அந்த குழந்தைக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வரங்க. ஆனால் அம்மா வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தால் மட்டும் போதாது, அந்த அம்மா முழு மனசோட அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு, அந்த குழந்தையோட விளையாடுறதுக்கு தயாராக இருக்கணுங்க. ஒரு ஒன்றரை வயசுல இருந்து மூணு வயசு வரைக்கும் குழந்தை துரு துருன்னு இருக்காங்க. அங்கே ஓட இங்கே ஓட அந்த குழந்தையுடைய உடல்ல அவ்வளவு எனர்ஜி இருக்கும். ஆக அந்த குழந்தைய அங்கே தொடாத, இங்கே தொடாத, அங்கே போகாத, அங்கே போகாதான்னு சொல்லி கட்டுப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் குழந்தை சோர்ந்து போகுங்க. ஆக குழந்தைகிட்ட இயல்பாகவே இருக்கிற இந்த ஆற்றலையும் உற்சாகத்தையும் அந்த துருதுருப்பையும் விளையாட்டுக்கு நீங்கள் மடைமாற்றி விடும்போது, விளையாட்டு அந்த குழந்தைகளுக்கு அதிகமாக அறிமுகப்படுத்தும் போது அந்த குழந்தைகளது ஆற்றலும் சரியாக செலவாகுது. அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகள் நிறைய கற்றுக்கவும் தொடங்குதுங்க. விளையாட்டு வழியாகவே உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் என்னென்னலாம் கொண்டு சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே கொண்டு சேர்த்துடலாங்க. குழந்தைக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வளருங்க. அப்புறம் ரொம்ப முக்கியம், விளையாடும் போது அந்த குழந்தையுடைய அந்த தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிகள்லாம் செலவாகி போயிடுதுங்க. அதனால உங்கள் குழந்தை அடம் பிடிக்கிறது ரொம்ப கம்மியாயிடும். ஏற்கனவே அடம் பற்றிய வீடியோவில் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். விளையாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பயன் அது. உங்கள் குழந்தை அடம் பிடிக்கிறது சுத்தமாகவே இருக்காதுங்க. ஏன்னா குழந்தை ஓடாமல் ஆடாமல் விளையாடாமல் ஒரு இடத்துலயே உட்காரும் போது, அந்த செல்ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அந்த நாள் முழுவதும் செலவழிக்கப்படாமல் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி, கோபமாக இருக்கலாம், எரிச்சலாக இருக்கலாம், சோர்வாக இருக்கலாம், எல்லாம் அப்படியே அடங்கி அடங்கி அப்புறம் அது கடுமையாக அடம் பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அதை டீல் பண்ணுறதுக்கே நீங்கள் ரொம்ப பாடுபட வேண்டியது இருக்கும். பகல் நேரத்தில் அந்த குழந்தை கூட நீங்கள் நிறைய விளையாடும் போது அந்த நேரத்துலேயே அந்த குழந்தையோட எனர்ஜி எல்லாம், அதுவும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அப்படியே டைல்யூட் ஆகி போயிடுங்க. குழந்தை வந்து சமத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதனுடைய தூக்கமும் அருமையாக இருக்கும். நைட்டு நல்லா தூங்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை கூட நீங்கள் சேர்ந்து விளையாடுறதுனால குழந்தையுடைய மனசில் அடுத்தவங்க கூட சேர்ந்து விளையாடுற ஒரு பண்பு வளராங்க. அடுத்தவங்களுக்கு ஒத்துழைக்கணும், அடுத்தவங்க கூட சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை பற்றுக்கும். ஆனால் செல்ஃபோன் அப்படி இல்லை. செல்ஃபோனை குழந்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கும். அதில் நீங்களோ மற்றவங்களோ போய் இடப்பட்டாங்கன்னு சொன்னால் குழந்தைக்கு எரிச்சல் தான் வரும். ஒரு தன்னலம் தான் அந்த குழந்தைகிட்ட வளராங்க. என்கிட்ட இருந்து செல்ஃபோனை யாரும் எடுக்கக்கூடாது, யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனம் வளரும்போது அந்த குழந்தை எப்படி பேச பழகும், அடுத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்க தொடங்கும், அடுத்தவங்க கூட ஒத்துழைக்க பழகும். விளையாடும் போது குழந்தை உங்க கூட பேச வேண்டியது இருக்கும், நீங்கள் பேசுகிறத கேட்க வேண்டியது இருக்கும், செய்ய வேண்டியது இருக்கும். சரியாக செய்யும்போது நீங்கள் பாராட்டு கொடுக்குறீங்க, அது அந்த குழந்தைக்கு ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். தவறு செய்யும்போது திருத்துறீங்க, அந்த குழந்தை திருத்தி அதை செய்கிறதுக்கு படிக்குது. இப்படி நிறைய செயல்பாடுகள் விளையாட்டில் நடக்கும், செல்ஃபோனில் நடக்காதுங்க. குழந்தைகளோட சேர்ந்து விளையாடும் போது குழந்தைகளுக்கு மட்டுமல்லங்க நன்மைகள், உங்களுக்கும் ஏராளமான நன்மைகள் கிடைக்குங்க. வீட்டில் உங்களுக்கும் நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், உங்களுக்கும் மனசு ரிலாக்ஸ் ஆகுங்க. யார் கூட நம்ம அதிகமாக பழகுறோமோ அவங்களுடைய மனசு, அவங்களுடைய உற்சாகம் நம்மளையும் தொத்திக்கோங்க. குழந்தைகளுடைய மனசு கள்ளங்கபடம் இல்லாததுங்க, லகுவான மனசு, அவ்வளோ உற்சாகமான மனசு. அந்த குழந்தை கூட நீங்கள் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் உற்சாகமான வாழ்க்கையாக மாறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தை கூட நீங்கள் சேர்ந்து விளையாடும் போது உங்கள் குழந்தைகிட்ட இருக்கிற இயல்பான திறமைகளை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. குழந்தைக்கு நல்ல பாடம் வருதா, அல்லது இசை திறமை இருக்குதா, அதுக்கு கலர் மேலே ஆர்வமாக இருக்குதா, நல்ல உடல் திறமை இருக்குதா, நல்ல புத்தி கூர்மை இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து அந்த குழந்தைக்கான எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்குங்க. குழந்தைகளோட விளையாடும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய சில செயல்களை வேகமாக சொல்லிடுறாங்க. முதல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த விளையாட்டுக்குள்ள பொருட்கள் எல்லாம் முதல்லயே எடுத்து வைக்கணுங்க தயாராக. குழந்தைய வச்சுக்கிட்டு அப்புறம் போய் தேட ஆரம்பிச்சிங்கன்னா குழந்தைக்கு உற்சாகம் போயிடும், அதோடைய கவனம் மாறிடும். அது மட்டும் இல்லை, குழந்தைய விட்டுக்கிட்டு நீங்கள் அங்கங்கே போய் பொருட்களை தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா குழந்தைய கவனிக்க முடியாது, ஆபத்தாயிடும். அதனால விளையாடுறதுக்கு முன்னாலேயே பொருட்களை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க, விளையாட்டை தொடங்குங்க. ரெண்டாவது, விளையாடுற இடம் அந்த விளையாட்டுக்கு போதுமான இடமா இருக்குதா, பாதுகாப்பான இடமா இருக்குதா, அது ரொம்ப முக்கியங்க.
குழந்தையுடைய தலை எதுலையும் இடிக்காத இடமா இருக்கணும், படிக்கட்டு இல்லாத இடமா இருக்கணும். இந்த மாதிரிலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூடுதலும் குழந்தை கூட விளையாடுற ஒரு இடம் ஒரு பிளெயினான ஹாலாக, ஒரு பிளெயினான ரூமாக இருக்கிறது நல்லதுங்க. அந்த விளையாடுற பொருட்கள் மட்டும் இருக்கிற ஒரு ரூமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விளையாட்டுகளே உங்கள் குழந்தையுடைய வயதுக்கு ஏற்ற விளையாட்டாக இருக்குதா, நீங்கள் சொல்லிக் கொடுக்குறத அந்த குழந்தை புரிஞ்சுக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கணுங்க. பெரிய குழந்தைகள் விளையாடுற விளையாட்டுகளை போய் சின்ன குழந்தைகளுக்கு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை புரிஞ்சிக்காது, சரியாக விளையாடாது. உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நிறைய வீடியோக்கள் பார்ப்போம், நிறைய விளையாட்டுகள் குழந்தைகளுக்கு இருக்குது. ஆனால் எல்லா விளையாட்டுகளும் உங்கள் குழந்தைக்கு பிடிக்க போகிறதில்லை. உங்கள் குழந்தையால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரு இடத்துல உட்கார முடியலை, கவனத்தை குவிக்க முடியலை அப்படி சொன்னால் அந்த குழந்தைகிட்ட வந்து ரொம்ப நேரம் கலரிங் பண்ணவோ அல்லது உட்கார்ந்து ஏதாவது வேலை செய்யவோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது அந்த குழந்தைக்கு பிடிக்காது, அது உடனே ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். சில குழந்தைகள் அமைதியாக உட்காந்துருவாங்கங்க, உட்காந்து பென்சில் எடுத்து படம் வரைய ஆரம்பிப்பாங்க, கலரை தேடுவாங்க. ஆக அந்த குழந்தைகள் கவனத்தை குவிச்சு கலர், இமேஜினேஷன் அப்படி இருக்கிற குழந்தைகள். இந்த குழந்தைகளை நீங்கள் அதிகமாக விளையாடுறதுக்கு ஓடி ஆடுறதுக்கெல்லாம் நீங்கள் வற்புறுத்த முடியாது. ஆக உங்கள் உங்கள் குழந்தைகளுடைய இயல்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற விளையாட்டுகளை அறிமுகப்படுத்துறது தான் நல்லது. விளையாடும் போது என்னென்னலாம் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் யூகிக்கிறீங்களோ அதெல்லாம் முதல்ல அந்த குழந்தைகிட்ட பக்குவமாக சொல்லிடணுங்க. ஏதாவது கையில் விளையாட கொடுத்துருப்பீங்க, வாயில் வைக்கக்கூடாது அதை, சரிதானா? சில நேரம் பெயிண்ட் எடுத்து வாயில் வச்சுக்குவோம். அதனால எது எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்களே யூகிச்சு அதை அந்த குழந்தைகிட்ட சரியாக சொல்லிடுங்க. அப்புறம் எப்படி எப்படி விளையாடணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறது. இந்த பொருளை வச்சு முதல்ல இப்படி செய்யி, அப்படி செய்யி அப்படி நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். புரியலைன்னு சொன்னால் நீங்களே அந்த பொருட்களை எடுத்து அந்த குழந்தை பக்கத்தில் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிடுங்க. அப்போ அதை பார்த்து அந்த குழந்தை அப்படியே ரிப்பீட் பண்ண ஆரம்பிக்குங்க. குழந்தை கூட விளையாடும் போது நீங்கள் ஒரு ஈகோ பார்க்கக்கூடாதுங்க. நான் பெரிய ஆள், நான் அம்மா, குழந்தைகிட்ட இப்படி அடிபணிஞ்சு இப்படி சின்ன பிள்ளை போல விளையாடணுமா அப்படிலாம் சொல்லி நினைக்காதுங்க. எத்தனை ஆசிரியர்கள் அந்த மழலையர் வகுப்பில் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள் எவ்வளவு நடனம் ஆடுறாங்க, எவ்வளவு பாடுறாங்க, எவ்வளவு அந்த குழந்தைகளோட இறங்கி போய் விளையாடுறாங்க பாருங்க. நீங்கள் சொல்லலாம் அவங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சம்பளம் கிடைக்குது, அதனால அவங்க வேலை செய்கிறாங்க, குடும்பத்தில் நமக்கு யாருங்க சம்பளம் தர்றா அப்படி சொல்லி. இது சம்பளத்துக்கானது இல்லைங்க, உங்கள் குழந்தையுடைய வாழ்க்கை. அதனால நீங்கள் உழைச்சி தான் ஆகணும், சில எஃபர்ட்ஸ் போட்டு தான் ஆகணும். குழந்தைக்கு விளையாட்டை சொல்லி கொடுக்குற அம்மாவை பிடிக்காதுங்க, குழந்தை கூட சேர்ந்து விளையாடுற அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதுவும் சின்ன குழந்தைகளுக்கு, ஒரு மூணு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு டீச்சரை போல் இன்ஸ்ட்ரக்ட் மட்டும் பண்ண முடியாது. அதை செய், இப்படி செய், அப்படி செய்யல சொல்லி மட்டும் கொடுத்தா போதாது. அந்த குழந்தை கூட நீங்கள் ஒரு ஒரு நெருக்கத்தை, ஒரு பாண்டை கிரியேட் பண்ணணுங்க. அதுவும் நீங்கள் இயல்பாக அந்த குழந்தை கூட சேர்ந்து விளையாடும் போது குழந்தைக்கு உங்கள் மேலே ஒரு அளவு கடந்த அன்பும் ஒரு பிணைப்பும் வந்துடுதுங்க. அப்புறம் விளையாடியெல்லாம் முடித்த பிறகு குழந்தைய அப்படி விட்டுறக்கூடாதுங்க. குழந்தைகிட்ட நம்ம விளையாடின பொருட்கள் எல்லாம் இப்போ எடுத்து என்ன செய்யலாம், அது அதனுடைய இடத்துல வைக்கலாம் அப்படி சொல்லி அதையும் கற்றுக் கொடுக்கணும் உங்கள் குழந்தைக்கு. ஆக என்னென்ன பொம்மைகள், என்னென்ன கலர் பென்சில், நோட்டு புத்தகங்கள்லாம் அந்த குழந்தை பயன்படுத்தி இருந்ததோ அதையெல்லாம் கரெக்டாக சேகரிக்க சொல்லுங்கள். அதை எடுத்த இடத்துல பத்திரமா கொண்டு வைக்க சொல்லுங்கள். விளையாடின இடத்த சேர்ந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுங்கங்க.
இப்போ என்னென்ன விளையாட்டுக்களை உங்கள் குழந்தையுடைய வயதுக்கு ஏற்றவாறு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம்? எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாங்க. கணித விளையாட்டுக்கள் சொல்லிக் கொடுக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு கூட்டுறதுக்கு, கழிக்கிறதுக்கு, பொருட்களை எண்ணுறதுக்கு, எண்களுடைய பெயர்களை படிக்கிறதுக்கு, இப்படி அந்த கணித சம்பந்தமான விளையாட்டுக்களை நிறைய நீங்கள் பயன்படுத்தலாம். எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்கலாம். எழுத்துக்களை வாசிக்கிறதுக்கும், எழுத்துக்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கும், எழுத்துக்களை உச்சரிக்கிறதுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். நிறைய விளையாட்டுகள் இருக்குதுங்க. குழந்தைகளது கண்ணும் கையும் கோஆர்டினேட் ஆகிற அளவுக்கு நிறைய விளையாட்டுகள் இருக்குதுங்க. ம் கவனமாக கையை பயன்படுத்தி கவனித்து சில பொருட்களை பிக்கப் பண்ணுற விளையாட்டுக்கள் அறிமுகப்படுத்தலாம். உங்கள் குழந்தை தன்னுடைய விரல்களை கையை பயன்படுத்துறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, நிறைய விளையாட்டுக்கள் இருக்குது. இது ரொம்ப முக்கியங்க. பிற்காலத்தில் உங்கள் குழந்தை ஒரு பென்சிலை பெண்ணை பிடிச்சி கரெக்டாக எழுதுறதுக்கும் சில கருவிகளை பயன்படுத்துறதுக்கும் அந்த கை மூமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியங்க. ஒரு ஆறு வயசுக்கு கீழே குழந்தைகளுக்கு அந்த அறம் சார்ந்த மொராலிட்டி சார்ந்த விளையாட்டுக்கள் புரியறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலுமே உங்கள் குழந்தைகளுக்கு அன்புன்னா என்ன, பகிர்தல்னா என்ன, உணவை எப்படி பிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் கற்றுக் கொடுக்கலாம். ஒழுக்கம் சார்ந்த நிறைய விளையாட்டுகளை உங்கள் குழந்தைக்கு அறிமுகப்படுத்தலாங்க. குழந்தை ஒழுங்காக சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது அப்படிலாம் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறோம் இல்லையா? சொல்லி கொடுத்தா தானங்க அந்த குழந்தை அதை அப்படி பின்பற்றும். நம்ம சொல்லி கொடுக்கலன்னா அதை எப்படி குழந்தைகிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும்? ஆக நிறைய விளையாட்டுக்கள் வழியாகவே குழந்தை எப்படியெல்லாம் நடக்கணும், எப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் குழந்தைக்கு அறிமுகப்படுத்திடலாம். விளையாட்டுன்னா விளையாட்டு மட்டும் இல்லை, குழந்தைக்கு சில நேரங்கள்ல அந்த குழந்தைக்கு வாசிக்கவே தெரியலைனாலும் ஒரு புத்தகத்தையோ ஒரு நோட்டையோ கையில் எடுத்து கொடுத்து ஒரு கால் மணி நேரமாவது ஒரு இடத்துல அந்த குழந்தைய உட்கார பழக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய வேலை உங்களுக்கு முடியும். ஏன்னா குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகு பள்ளிக்கூடத்தில் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த குழந்தை ஒரு இடத்துல உட்கார்ந்து எழுத தொடங்கணும் இல்லையா? அதையும் நம்ம சின்ன வயசுலேயே அந்த விளையாட்டு கூடவே அறிமுகப்படுத்தி விட்டுறணும். இது ஹோம்ஒர்க் செய்கிற நேரம் அப்படி சொல்லி அதையும் அறிமுகப்படுத்தி விடலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் என்னென்னலாம் நல்ல பழக்கங்களை எதிர்பார்க்குறீங்களோ அதை நீங்களே அந்த குழந்தை பார்க்குற அளவுக்கு செய்து காமிச்சிங்கன்னா, ஒருவேளை அந்த குழந்தை பார்க்கவே நீங்கள் ஒரு புத்தகத்தை சீரியஸாக படிக்க ஆரம்பிக்கிறீங்க, அல்லது அந்த புத்தகத்தை பார்த்து உங்கள் குழந்தைக்கு கதை சொல்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படி சொன்னால் குழந்தையும் புத்தகத்தை எடுத்து புரட்ட ஆரம்பிக்கும், படிக்க ஆரம்பிக்கும், அல்லது படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தையாவது காட்டாங்க. சின்ன வயசுலேயே குழந்தைக்கு சங்கீதம் சொல்லி கொடுக்கலாங்க, இசையை அறிமுகப்படுத்தலாம். நீங்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இறை நம்பிக்கையை கற்றுக் கொடுக்கலாம். எப்படி இறைவன்கிட்ட வேண்டணும், எப்படி இறைவனை வழிபடணும், எப்படி பக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சின்ன வயசுலேயே அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கலாங்க. சின்ன வயசுலேயே குழந்தைகளுக்கு உறவுகளை சொல்லி கொடுக்கலாம். கண்டிப்பாக அவங்க உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட அவங்களுடைய ஃபோட்டோக்களை காட்டி நீங்கள் என்ன செய்யலாம், இது மாமா, இது சித்தப்பா அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாம். அந்த குழந்தையுடைய மெமரி வளரும். அந்த ஃபோட்டோக்களை பார்த்த உடனே அந்த குழந்தையால் அந்த உறவுகளை பேர் சொல்லி அழைக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெறுமனே எக்ஸசைஸ் போன்ற விளையாட்டுகளும் இருக்குது. அந்த குழந்தைகளுடைய உடலை, உடல் இயக்கங்களை பலப்படுத்துகிற அளவுக்கு நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அதையும் நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். குழந்தைகளுக்கு பாடல்களை சொல்லி கொடுக்கலாம்.
Brush, brush, brush your teeth.
Brush your teeth with me. Brush them fast. Brush them slow.
செல்ஃபோன்லேயோ வீடியோக்கள்லையோ நம்ம பார்க்குற சில பாடல்கள், குழந்தை பாடல்கள் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது தான் அப்படின்னாலும் குழந்தை கையில் கொடுத்த உடனே அந்த குழந்தை ஒன்றும் கற்றுக்காதுங்க. அதை நீங்கள் முதல்ல கற்று அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். எளிமையான பாடல்கள் எத்தனையோ இருக்குதுங்க. தப்பு தப்பாக பாடினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள் குழந்தை கூட தானே பாட போகிறீங்க. அதனால் அந்த ஆர்வம் இருக்கணுங்க. இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. உங்கள் குழந்தைக்கு எதெல்லாம் உற்சாகம் கொடுக்குமோ, உங்கள் குழந்தைக்கு எதையெல்லாம் புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறீங்களோ எல்லாத்தையுமே விளையாட்டு வழியாக குழந்தைக்கு அறிமுகப்படுத்திடலாங்க. ஆக ஆல் the best. குழந்தைகள் கூட உற்சாகமாக விளையாடுங்க, நிறைய கற்றுக் கொடுங்க. அப்புறம் பாருங்கள், செல்ஃபோன் இல்லாமலே உங்கள் குழந்தைகள் எவ்வளவு சமத்தான குழந்தைகளாக வளர்றாங்க அப்படி சொல்லி.